அயோத்தியில் ராம ஜென்மபூமி தொடர்பான வழக்குகள் முடிவுக்கு வந்ததைத் தொடர்ந்து அந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டப்பட்டு கடந்த ஆண்டு பாலராமர் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து கோயில் வளாகத்தில் எஞ்சிய பணிகள் நடைபெற்று வந்தன. தற்போது அந்த பணிகளும் முழுமையாக நிறைவடைந்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து அயோத்தியில் உள்ள ராம ஜென்மபூமி வளாகத்திற்கு வருகை தந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு பொதுமக்கள் மலர் தூவி சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இந்த காட்சிகள் ராமாயணத்தில் பல இன்னல்களுக்கு பிறகு சீதாவுடன் அயோத்தி திரும்பிய ராமனுக்கு அளித்த வரவேற்பை நம் கண்முன் நிறுத்துவதாக அமைந்தது. அயோத்தி ராமர் கோயில் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், அகஸ்தியர், வால்மீகி, அகலிகை மற்றும் மாதா சபரி ஆகியோரின் சன்னதிகளுக்கு சென்று பிரதமர் நரேந்திர மோடி வழிபாடு செய்தார். அயோத்தி ராமர் கோயிலில் அனைத்து பணிகளும் நிறைவடைந்துள்ளதன் அடையாளமாக அங்குள்ள கொடிக்கம்பத்தில் காவிக்கொடியை பிரதமர் மோடி ஏற்றி வைத்தார். அப்போது ஒரு நிமிடம் கண் அசையாமல் மேலே ஏறும் அந்த கொடியை பக்தி பரவசத்துடன் பார்த்தபடியே நின்றார் பிரதமர் மோடி. ஒட்டுமொத்தமாக இந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது வரலாறு திரும்புவதைப் போல் அமைந்திருந்தது.